பூ பாருங்கள், இப்படியெல்லாம் பூ பூக்குதுங்க. நீங்களும் உங்கள் செடியை இது வந்து அந்த மொட்டு நம்மளுக்கே தெரியும். அந்த மொட்டெல்லாம் போயிடுச்சின்னு வச்சுக்க, மொத்தத்தையும் கட் பண்ணிவிடு. மொத்த பூவும் எடுத்துட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ஒரு கிளை விடாத பூ பூத்த அந்த மொக்கு வச்ச இடம் அது தெரியும் உங்களுக்கு. அப்படியே அந்த இதுவை அப்படியே சும்மா கூட கையிலே உடச்சி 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 விட்டுடுங்க. அப்புறமா பாருங்கள் அது எப்படி திரும்ப இதே மாதிரியே நான் அதையும் உங்களுக்கு வீடியோ போடுவேன் எப்படி பூக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. காலையிலேருந்து ஒரு வீடியோவும் போடல பாருங்கள். நெட்டு காலி ஆயிடுச்சு, அதனால் வாங்கிட்டு நெட்டு போட்டுட்டு வந்து இப்போ போடுறேன். காலையிலேயே எடுத்த வீடியோ போட முடியல பாருங்கள். இப்போ எப்படி பூத்து குலுங்குது செடின்ட்டு உங்களுக்கே தெரியும். இது வந்து இந்த நல்ல வெயில்.